அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம periyazhvar திருமொழியில மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி அனுமன் சீதைக்கு கூறிய அடையாளங்கள் பார்க்கலாமா? அனுமன் சீதையை அசோகவனத்தில் பார்த்தவுடன் சீதா பிராட்டிக்கு அவள் நம்பும்படியாக, அவள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகும்படிக்கு ராமனால் சொல்லப்பட்ட அடையாளங்களை சொல்வதை இங்கே ஆழ்வார் பாசுரங்களாக பாடியிருக்கார். வாருங்கள், ஆழ்வார் என்ன அடையாளங்கள் எல்லாம் சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாமா? நெறிந்த கருங்குழல் மடவாய் நின் அடியேன் விண்ணப்பம் செறிந்த மணிமுடி சனகன் சிலையிருத்து நினை கொணர்ந்தது அறிந்து அரசு கலை கட்ட அருந்தவத்தோன் இடைவிளங்க செறிந்த சிலை கொடு தவத்தை சிதைத்ததும் ஓர் அடையாளம். அடர்ந்த கருமையான கூந்தலை உடைய பிராட்டியே, தாங்கள் அடியவனான நான் கூறுவதை கேட்க வேணும். உயர்ந்த கிரீடத்தை அணிந்த ஜனகருடைய வில்லை முறித்து உம்மை மணம் புரிந்து ராமனுடைய பராக்கிரமத்தை அறிந்தவனாய் கடும் தவமுடையவனானும் அரசர்களை பயிர்களின் நடுவே உள்ள களையை நீக்குவது போல வெட்டி வீழ்த்திய பரசுராமன் எதிர்கொண்டு வர ராமபிரான் அவரது தனுசை வாங்கி அத்துடன் அவரது தபசை பெற்றதும் ஒரு அடையாளமாக சொல்கிறேன். அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய். துணைமலர் கண் மடமானே எல்லியம்போது இனித்திருத்தல் இருந்தது ஓர் இடவகையில் மல்லிகை மா மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம். அழகிய மலர்களால் தொடுக்கப்பட்ட பூமாலை போன்றவளே, தாமரை போன்ற கண்களை கொண்ட பெண்மானை போன்றவளே, உன் திருவடியை சேவிக்கின்றேன். நான் கூறுவதை கேட்க வேணும். அழகிய இரவு போதில் இனிமையான ஏகாந்தமான ஓரிடத்தில் மல்லிகை பூவினால் தொடுத்த சிறப்பான மாலையினால் ஸ்ரீ ராமபிரானை கட்டுவித்ததும் ஓர் அடையாளம். கலக்கிய மா மனத்தனலாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கிய மா மனத்தனாய் மன்னவனும் மாறாது ஒழிய குலக்குமரா காடு உரைய போ என்று விடை கொடுப்ப இலக்குமணனும் தன்னோடும் அங்கு ஏகியது ஓர் அடையாளம். மந்தரையினால கலக்கப்பட்ட மனத்தை உடையவளான கைகேயி தசரதனிடத்துல வரத்தின் பயனை யாசித்தவுடன் அதை கேட்ட மன்னவன் கலங்கியவனாய் அதை மறுத்து பேசாமல் இருக்க, அந்த சமயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய கைகேயி ராமனை நோக்கி, உயர்ந்த குலத்தில் பிறந்தவனே, நீ காட்டிலே போய் வசித்து வா என்று வழியனுப்ப லக்ஷ்மணனோடு கூட ராமன் காட்டை சென்று அடைந்ததும் ஓர் அடையாளமாக கூறுகிறேன் கேள். வாரணிந்த முளைமடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய். கூரணிந்த வேல்வளவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்து தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம். மார்பில் கச்சை அணிந்த பிராட்டியே, எளிமையானவளே, விதேக குலத்தில் உதித்தவளே, உன்னிடம் அடியேன் ஒரு விண்ணப்பம் செய்ய வேணும்.
தேர்களினால் அலங்கரிக்கப்பட்ட அயோத்தியின் அரசனான ராமபிரானுக்கு உகந்த பெருந்தலைவியே, கூர்மையான வேலை பிரயோகம் செய்வதில் வல்லமை உடைய குகபெருமானுடன் கங்கை கரையினில் சிறப்பான நட்பை கொண்டதும் ஓர் அடையாளம். மானமரும் மென்னோக்கி வைதேவி விண்ணப்பம். காணமரும் கல்லதர் போய் காடுறைந்த காலத்து தேனமரும் பொழிற்சாரல் சித்திரக்கூடத்திருப்ப பால்மொழியாய் பரதன் நம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம். மானை போன்ற மென்மையான விழிகளை உடையவளே, பால் போன்ற சொல்லுடையவளே, பணிவோடு அடியேன் சொல்லும் அடையாளம் கேட்டருள வேணும். கற்கள் நிறைந்த வழியாக காட்டிற்கு சென்று அங்க வசித்த சமயம் தேன் வண்டுகள் சூழ்ந்த சோலைகளை உடைய சித்திரக்கூட மலையில் நீங்கள் தங்கியிருந்த போது பரதன் அங்கு வந்து வணங்கியதும் ஓர் அடையாளமாக கொள்ள வேணும். சித்திரக்கூடத்திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டு எரிய அனைத்துலகும் திரிந்து ஓடி வித்தகனே இராமாவோ நின் அபயம் என்று அழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். சித்திரக்கூட மலையில் நீங்கள் உல்லாசமாக இருந்தபோது சிறிய காக்க வடிவில் வந்த அசுரன் உன் மார்பை பற்ற அந்த நொடியே ராமபிரான் பிரம்மாஸ்திரத்தை அந்த காக்கையின் மீது ஏவ அது தனது இன்னுயிரை காத்து கொள்ள உலகனைத்தும் திரிந்து ஓட கடைசியில் தப்பிக்க முடியாம வல்லவனான ராமபிரானிடம் வந்து ராமா நீயே கதி, எனக்கு அடைக்கலம் கொடு என்று கதற அந்த அஸ்திரத்திற்கு அந்த அசுரனின் ஒரு கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளமாக சொல்கிறேன். மின்வத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம். பொன்வத்த மான் ஒன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலைபிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமணனும் பிறந்ததும் ஓர் அடையாளம். மின்னலை போன்ற மெல்லிய இடையை கொண்டவளே, உனக்கு உண்மையாக அடிபணிந்து நான் சொல்வதை கேட்டருள வேணும். பொன்னிறமுடைய ஓர் மான் நீ இருக்கும் இடத்தில் இனிமையாக விளையாடுவதை பார்த்து தாங்கள் அதை வேண்டி கேட்க உன் அன்பிற்காக ராமன் வில்லை எடுத்தவனாய் மானை பின்தொடர்ந்து செல்ல அப்பொழுது லக்குமணனும் அவன் பின்னே செல்ல நேர்ந்ததும் ஓர் அடையாளமாக சொல்கிறேன். மைத்தகு மா மலர்குழலாய் வைதேவி விண்ணப்பம். ஒத்த புகழ் வானரகோன் உடனிருந்து நினைத்தேட அத்தகு சீர் அயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான். இத்தகையால் அடையாளம் ஈது அவன் கைமோதிரமே. சிறந்த பூக்களால் அலங்கரிக்க பெற்ற மை போன்ற கருமையான கூந்தலை உடையவளே வைதேகியே, நான் கூறுவதை கேட்க வேணும். புகழ் படைத்த சுக்ரீவனோடு சேர்ந்து அயோத்தியின் தலைவனான ராமபிரான் உன்னை தேடும்படி என்னை அனுப்பி இந்த அடையாளங்களை சொல்லி அனுப்பினான். அத்தோடு அவன் கையில் அணிந்திருந்த இந்த மோதிரமும் ஒரு அடையாளமாகவே கொடுத்தான். திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு உக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சிமேல் வைத்து கொண்டு உகந்தனலால் மலர்குழலாள் சீதையுமே.
எல்லா திசைகளிலும் நிறைந்த புகழை உடைய ராமன் ஒரு சமயம் அக்னியால் யாகம் செய்யப்படும் மிகப்பெரிய யாகசாலைக்கு சென்றபோது அங்கிருந்த ருத்ரதனுசை முறித்தான். அப்போது இந்த மோதிரத்தை அணிந்திருந்ததை நினைவு கூறிய வைதேகி அதை இப்பொழுது கண்டவுடன் அழகிய மலர்களை தன் தலையில் சூடிய சீதா பிராட்டி, அனுமன், நீ கூறிய அடையாளங்கள் ஒத்துப்போகிறது என்று கூறி மோதிரத்தை தன் தலை மீது வைத்து மகிழ்ந்தாள். வாராரும் முலைமடவாள் வைதேவி தனை கண்டு சீராரும் திரளனுமன் தெரிந்துரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏராரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. கச்சை உடுத்திய சீதாதேவியை பார்த்து வல்லமை படைத்த அனுமன் தான் ராமபிரானிடமிருந்து அறிந்த அடையாளங்களாக கூறுவதான உலகெங்கும் பரவி நிற்கும் புகழ்மிக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பாடிய பாசுரங்களான இந்த பாடல்களை பாட வல்லவர்கள் அழகு பொருந்திய நித்திய சூரிகளுடன் வைகுந்தத்தில் கூடியிருப்பர் என்று பலஸ்ருதி கூறுகிறார் ஆழ்வார்.